குருவே சரணம். எல்லாருக்குமே ஈர்ப்பு விதி தெரியும். ஈர்ப்பு விதினா நாம எதை நினைக்கிறோமோ அது வந்து நமக்கு நடந்துரும். அதை நினைக்கிற இடத்துல தெளிவா இருக்கணும், அதை ஈர்க்கக்கூடிய விதத்துல நமக்கு தெளிவு இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு என்ன பண்ணுவாங்கன்னா, ஈர்ப்பு விதி எல்லாத்துக்கும் தெரியும். பணத்துக்காக, தொழிலுக்காக, பதவிக்காக, புகழுக்காக, தன்னுடைய தேவைகளுக்காக ஈர்ப்பு விதியை பயன்படுத்துறவங்க இருப்பாங்க. ஆனா ஈர்ப்பு விதிக்கு இன்னொரு பக்கம் இருக்குது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ பொதுவாகவே எல்லா விதிகளையும் அப்ளை பண்றதுக்கு முன்னாடி அந்த விதிகளுடைய முழுமையை நாம தெரிஞ்சுக்கணும். அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். நாம என்ன சொல்றோம்னா, எண்ணம் போல வாழ்க்கை அப்படிங்கிறது நம்மளுடைய கலாச்சாரத்தினுடைய அடிப்படை தத்துவம். அப்ப எண்ணம் போல வாழ்க்கைனா என்ன அர்த்தம்னு ரொம்ப பேருக்கு தெரியுது இல்லை. அதை தான் இன்னைக்கு பேச போறோம். எண்ணம் போல வாழ்க்கைனா என்ன? கற்றதங் கல்வியும் கடவுள் பூசையும் நற்றவம் இயற்றலும் நவையில் தானமும் மற்றுள அறங்களும். இவ்வளவையும் சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றாங்க நம்ம பெரியவங்க? மனத்தின்பால் அழுக்கறு அழுக்கற்றவர்க்கே பயனளிக்கும். ரொம்ப நல்ல விஷயம். எண்ணம் போல வாழ்க்கை எப்படி? கற்றதங் கல்வியும். நான் ஒரு மிகப்பெரிய கல்வி, அது உடற்கல்வியா வாழ்க்கை கல்வியா கத்துக்கிட்டேன். எனக்கு அது பலன் கொடுக்கணும். எப்ப கொடுக்கும்? கடவுள் பூசையும். நான் இறைவனுக்கு பூஜை பண்றேன், வழிபாடுகள் பண்றேன், பிரார்த்தனைகள் செய்றேன். எனக்கு அது பலன் கொடுக்கணும். எப்ப கொடுக்கும்? நல் தவம் இயற்றலும். நல்ல நல்ல தவங்கள், மந்திரங்கள், ஜபங்கள் இதெல்லாம் நான் செய்கிறேன். அதுக்கான பலனையும் நான் வாங்கணும். எப்ப எனக்கு கிடைக்கும்? நவையில் தானமும். நவை இல் தானம். நவைன குற்றம், இல்ல இல்லாத. நவையில் தானமும், குற்றமே இல்லாத ஒரு தானம். குறை சொல்ல முடியாத அளவுக்கு நான் தானம் செய்யணும். எப்ப என்னால செய்ய முடியும்? குறை சொல்ல முடியாத அளவுக்கு தானம் அப்படின்னா, தானம் கொடுக்கணும்னு நினப்பு இருக்கு, என்னால கொடுக்க முடியல. தானம் கொடுக்க ஆசையா இருக்கு, என்னால செயல்பட முடியாது. அதுவும் ஒரு வகையில குற்றம்தான். குற்றம் இல்லாத அளவுக்கு, குறை சொல்ல முடியாத அளவுக்கு விரும்பியபடி தானம் கொடுக்கணும். எப்ப கொடுப்பேன்? மற்றுள்ள அறங்களும். இது மாதிரி என் வாழ்க்கையில நான் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே எனக்கு எப்ப பலன் கொடுக்கும் தெரியுமா? மனத்தின்பால் அழுக்கற்றவர்க்கே. மனசுல அழுக்கே இருக்கக்கூடாது. மனசு எப்பயுமே தெளிவா இருக்கணும். ரைட். மனசுல அழுக்குன்னா என்னது?
ரகசியத்தை புரிஞ்சுக்கோங்க. இந்த அண்டம் தான் இந்த இந்த பிண்டம் தான் அந்த அண்டம், அந்த அண்டம் தான் இந்த பிண்டம். ரெண்டுமே எப்பயுமே கனெக்ட்ல இருக்கும். இதுல ஆச்சரியம் என்னன்னா, நம்ம உடம்புக்குள்ளார நமக்காக இயங்குறதுக்கு ஒரு மிகப்பெரிய சிஸ்டமே இருக்கு. அதை நிறைய பேர் இப்ப எல்லாம் அதை தவிர்த்து தாண்டி ரொம்ப தூரம் போயிட்டீங்க. இனி அதை திரும்பி வந்து முயற்சி எடுக்கும் போது அந்த பேர் அதிசயத்தை நீங்க உணர்வீங்க. என்ன பிரச்சனைன்னா, இந்த உடம்புக்கு தெரியுது பார்த்துக்கோங்க. இந்த உடம்புக்குள்ள இருக்க சிஸ்டத்துக்கு தெரியுது என்னன்னா, நாளைக்கு என்ன நடக்கணுமோ அதை இன்னைக்கே அதுக்கு தெரிஞ்சிருது. ஒரு நோய் நம்ம உடம்புல வருதுன்னா அதுக்கு நேத்தே மருந்தை ரெடி பண்ணிட்டு தான் இந்த உடம்புக்கு பாதிப்பே வருது. ஒரு கஷ்டம் வருதுன்னா அதுக்கான தீர்வு இந்த பிரபஞ்சத்துல ஆல்ரெடி இருக்குது. அதுக்கப்புறம் தான் கஷ்டமே வருது. அந்த அளவுக்கு இயற்கை நம்மளை படைக்குது. அதான் ஆச்சரியத்திலே ஆச்சரியம். உங்களை நிரந்தரமா கஷ்டப்படுறதுக்காக வந்து படைக்கல, கஷ்டத்துக்கான தீர்வு ஆல்ரெடி வச்சுட்டு தான் கஷ்டமே நமக்கு வருது. விஷயம் என்ன, கஷ்டத்தை மட்டும் பார்க்குறோம், தீர்வை தேடலை, இவ்வளவுதான் விஷயம். அப்ப நாளைக்கு என்ன நடக்க போதோ அதுதான் இன்னைக்கு செயல் வடிவமாகுது. உதாரணம் சொல்றேனே, கடன், நோய், பிரச்சனை. நாளைக்கு நீங்க கடனோட நோயோட பிரச்சனையோட கொஞ்சி குலாவ போறீங்க. அதனால தான் அதை பத்தி இப்ப பேசிட்டு இருக்கிறீங்க. ஈர்ப்பு விதியோட ரகசியமே இதுதான். பணம், புகழ், பேர், அந்தஸ்து, கௌரவம், நாளைக்கு இது கூட எல்லாம் குடும்பம் நடத்த போறீங்க. அதனால தான் இன்னைக்கு அதை பத்தி பேசுறீங்க. நாளைக்கு என்ன வேணும் உங்களுக்கு, இவ்வளவுதான் தெளிவு. இதைத்தான் விதி அப்படின்னு சொல்றாங்க. விதி அப்படின்னா அது ஒரு கமாண்டிங் வேர்டு மாதிரி. நாளைக்கு என்ன வேணுங்க இப்பயே விதிச்சுக்கோ அப்படிங்கிறத விதி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. விதியை மதியால வெல்லலான்னா நம்மளோட புத்திசாலித்தனத்தால நாளைக்கு நடக்க போறதை இன்னைக்கே நீ முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுதான் எண்ணம் போல வாழ்க்கை. நாளைக்கு ஏதோ ஒண்ணு உனக்கு தேவைப்படுது, நடக்க போகுது, அது கூட தான் நீ பயணப்பட போற. அதைத்தான் இன்னைக்கு பேசுவ. எச்சரிக்கையா பேசிக்கோ, எச்சரிக்கையா நினைச்சிக்கோ. இதைத்தான் எண்ணம் போல வாழ்க்கை. உன் அகம் எப்படியோ அப்படித்தான் உன்னுடைய புறமும் இருக்கும். உலகத்தை பாருங்க, என்னையா அயோக்கிய பயலுக, ஒழுக்கங்கெட்ட பயலுக, இப்படி திரியானுங்க, புறாமக்காரனுங்க, பிராடுக்கார பயலுக. உன் அகம் எப்படியோ அப்படித்தான் உலகம் தெரியும். எவ்வளோ அழகா இருக்கு பாரியா, இந்த இடத்துல பாரு, இந்த மரம் எப்படி நிக்குது பாரு, எவ்வளவு குழந்தைகள்லாம் எவ்வளவு அழகா விளையாடுது பாரு, அந்த கார் எப்படி போகுது பாரு. உன் அகம் எப்படியோ அப்படித்தான் அந்த புறமும் தெரியும். இந்த கடன் இந்த கடன் அடையிறதுக்கு ஏதாவது மந்திரம் இருக்கா? இந்த கடன் அடையிறதுக்கு ஏதாவது பூஜை புனஸ்காரம் இருக்கா? இந்த கடன் தீர்க்கிறதுக்கு ஏதாவது ரகசியம் இருக்கா? இந்த நோய் விலகிறதுக்கு ஏதாவது மந்திரம் இருக்கா? நோய் விலகிறதுக்கு ஏதாவது மருந்து இருக்கா? நோய் விலகிறதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா? இதெல்லாம் என்ன அர்த்தம்? நீங்க மீண்டும் மீண்டும் நோய், கடன், பிரச்சனை, கஷ்டம் இந்த மாதிரி எதிர்மறையான விஷயங்களோட அடுத்தடுத்து பயணப்பட போறீங்கன்னு அர்த்தமாகுது. அதனால தான் அதை நீங்க வார்த்தைகளா பயன்படுத்துறீங்க. இந்த இடத்துல மதி வேலை செஞ்சிருச்சுன்னா, விதியை வெல்வதற்கு மதி வேலை செஞ்சிச்சுன்னா, புத்தி வேலை செஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, நான் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு சூத்திரம் என்ன? நான் பணக்காரனா இருக்கிறதுக்கு சூத்திரம் என்ன? நான் பேரோடும் புகழோடும் வாழ்றதுக்கு சூத்திரம் என்ன? அவ்வளவுதான். நாளைக்கு இப்ப அனுபவிக்க போறது இன்னைக்கு வார்த்தைகளா பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, எனக்கு ஒரு பேர் மிகப்பெரிய ஒரு ஒரு ஐயா ஒருத்தர் எனக்கு ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னார்னா, யார் உங்ககிட்ட வந்து நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டாங்கன்னாலும் ஒரே வார்த்தையில நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லாத, சூப்பரா இருக்கேன், ராஜா மாதிரி இருக்கேன், ஜம்முன்னு இருக்கேன்னு சொல்லி இன்னொரு ரெண்டு மூணு வார்த்தைகளை சேர்த்து போட்டு சொல்லுன்னாரு. எனக்கு அப்போ கேட்குறப்ப ஏற்கனவே நமக்கு ஊர்பட்ட பிரச்சனை, இதில் இதெல்லாமா நம்ம சொல்லிட முடியும், சொல்ல போகிறோம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து சரி அது என்னென்னு தான் ட்ரை பண்ணி பார்ப்போமே, அது என்ன காசா பணமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன பண்ணுறேன்னா, நான் யார் யார்கிட்டெல்லாம் கடன் வாங்கியிருக்கிறேனோ, கடனுக்கு பயந்து ஓடி ஒளியிறனோ அவங்கள தவிர்த்துட்டு மீதமுள்ள நபர்கள்ட்ட அந்த வார்த்தையை பிரயோகம் பண்ணி பழகுறேன். கொஞ்ச நாள் ஆன உடனே ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆன உடனே என்னுடைய வாழ்க்கையில் அது ஒரு அனிச்சை செயல் மாதிரி ஆயிடுச்சு. நல்லா இருக்கீங்களா? சூப்பராக இருக்கேன், எந்த குறையும் இல்லை, ராஜா மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்றது என்னுடைய அனிச்சை செயலாகவே மாறிடுச்சு. அப்போ தான் எனக்கு ஒரு உண்மை புரிஞ்சுது, மாற வேண்டியது உலகம் இல்லை, நாம. அதே கடங்காரங்க, அதே பிரச்சனை எல்லாம் இருக்குது. பட் நான் சலனமே இல்லை, நிதானமாக அதை எதிர்கொள்றதுக்கு தேவையான எனர்ஜி என்கிட்ட இருந்துச்சு. எதனால்? நாளைக்கு நடக்க போகிறத அன்னைக்கு வார்த்தைகளாக பயன்படுத்துறதுனால. இதைத்தான் சொன்னாங்க, எண்ணம் போல வாழ்க்கை, அகம் எப்படியோ அப்படியே புறம். நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணுறீங்கன்னா, ஆரோக்கியமாக வாழ்றதா நினச்சி உள்ளுக்குள்ளார என்ன நடக்குதுங்கிறது தெரியாமலே போயிடுச்சு. மீண்டும் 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 கவனம். விதியை மதியால் வெல்லலாம். நாளைக்கு என்ன நடக்க போகுதோ அதைத்தான் இன்னைக்கு நீங்கள் பிரயோகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அது ஆரோக்கியமாக இருக்கலாம், நோயாக இருக்கலாம், பிரச்சனையாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். நாளைக்கு நடக்க போகிறதைத்தான் இன்னைக்கு நீங்கள் வார்த்தைகளாகவும் செயல்களாகவும் வெளிப்படுத்துறீங்க. கொஞ்சம் புத்தியை உபயோகித்து செயல்களை திருத்தி வார்த்தைகளை திருத்திட்டீங்கன்னா நாளைக்கு அதுதான் நடக்க போகுதுங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த இயற்கையெல்லாம் தீர்மானித்து வச்சுருக்கோம் நாளைக்கு என்ன நடக்கணுங்கிறத. கொஞ்சம் புத்தியை மாற்றிட்டீங்கன்னா அதுவும் மாற்றிக்கும். உடனே என்ன ஆகுதுன்னா நாளைக்கு இதுதான் அதுவாக மாறிடும். அப்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஈர்ப்பு விதி வேலை செய்யணும் அப்படின்னா நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத இன்னைக்கு வார்த்தைகளாகவும் செயல்களாகவும் நீங்கள் வெளிப்படுத்துறீங்கன்னு அர்த்தம். அந்த வெளிப்படுத்துகிற இடத்துல நீங்கள் தெளிவாயிட்டீங்க அப்படின்னா அத்தனையுமே உங்களுக்கு சக்சஸ் தான், அத்தனையுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான். இதைத்தான் எண்ணம் போல வாழ்க்கை. இன்னைக்கு என்ன எண்ணுகிறாயோ அதுதான் நாளைய வாழ்க்கை. இன்றைக்கு அகத்தில் என்ன இருக்கிறதோ அதுதான் நாளைய புறமாக மாறுகிறது. இதைத்தான் ஈர்ப்பு விதின்னு சொல்ற. ஈர்ப்பு விதிய இன்னொரு பக்கம் என்னன்னா, நீங்க பயன்படுத்துகிற வார்த்தை எதுவோ அது நாளைக்கு உங்க கூட பயணத்துக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். நல்லபடியா, ஆரோக்கியமா, நல்ல விதமா, நாலு பேருக்கு பயனுள்ள வகையில, நாலு பேர் அன்பா இருக்கிற வகையில, நாலு பேரை சந்தோஷப்படுத்தக்கூடிய வகையில வார்த்தைகளையும் செயல்களையும் பயன்படுத்துறீங்கன்னா நாளைக்கு அப்படித்தான் நீங்க இருக்க போறீங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு வெறுப்பை காட்டுறேன், கோபத்தை காட்டுறேன், பொறாமையில இருக்கிறேன், இந்த மாதிரிலாம் இருக்கிறீங்கன்னா நாளைக்கு அது கூட வாழ்க்கையை அனு அது கூட நீங்க பயணப்படுறீங்கன்னு அர்த்தம். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க எண்ணம் சரியாக இருக்குமே ஆனால் ஈர்ப்பு விதி உங்களுக்கு வேலை செய்யும். நினைச்சதை பூரா உங்களால சாதிச்சு வாழ முடியும். குருவே சரணம்.